திமுகவை விமர்சித்த ஆதவ் அர்ஜுன் 6 மாத காலம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் ஆங்காங்கு இதற்கு எதிராக இரண்டாம் கட்ட தலைவர்கள் குமுறலை வெளிப்படுத்தி வருகிறார்கள். தென்காசி மாவட்டத்தில் அப்படி ஒரு குமுறல் வெளியே வந்துள்ளது. இந்நிலையில் தென்காசி புதிய பேருந்து நிலையம் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் ஆணவ படுகொலைகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் பன்மொழி செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் கார்த்திக் பேசிய போது, திமுக அதிமுக கொடி பறக்காத இடங்களிலும் விசிக கொடி பறக்கும். திமுக தலைமை தைரியம் இருந்தால் விசிகாவை கூட்டணியை விட்டு வெளியேற்றி பாருங்கள். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் விசிக தலைவர் திருமாவளவன் கை காட்டுபவரே முதல்வராக முடியும். விசிகாவை கூட்டணியை விட்டு வெளியேற்ற உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? திமுக வெளியேற்றினால் வட மாவட்டங்களில் திமுகவுக்கு 100 தொகுதிகள் காணாமல் போகும் என திமுகவுக்கு சவால் விட்டு பேசினார். முன்னதாக இடைநீக்கம் செய்யப்பட்டதற்கு பதிலளித்து ஆதவ் அர்ஜுனா பேசுகையில், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கும் மனநிலைதான் மன்னர் பரம்பரைக்கான மனநிலை என்பதை அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மக்களுக்கான அதிகாரத்தை தட்டி பறிக்கும் அந்த மனநிலையை எதிர்காலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் உடைத்தெறிவேன் என்றார். ஆதவ் அர்ஜுனாவின் இந்த பதிவுக்கு விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு திருமாவளவனின் கவிதை ஒன்றை திருத்தம் செய்து பதிலடி தந்தார். அத்துடன் நிற்காமல் வன்னியரசு ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் மன்னர் ஆட்சி குறித்து தவறாக பேசிய ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கிய பின் நானும் பேராசான், எங்களுக்கு இருவருக்கும் பிடித்த பாடலை கேட்டு மகிழுந்தில் பயணித்தோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திரையுலக கலைஞனவன், திறமையான மனிதனவன், தலை சிறந்த தலைமைக்கு தகுதியான மனிதனவன், தலை சிறந்த தலைமைக்கு தகுதியான மனிதனவன், உதயநிதி உதயநிதி என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினை புகழும் என்ற பாடலை ரசித்து கேட்டபடியே திருமாவளவனுடன் பயணித்ததாக வன்னியரசு அந்த பதிவில் தெரிவித்துள்ளார். முன்னதாக தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் கொடிக்கம்பம் அமைப்பதற்கே பெரிய யுத்த போராட்டம் நடத்த வேண்டியுள்ளதாக அத்தொகுதியின் துணை செயலாளர் கண்ணீர் மல்க பேசியதை தொடர்ந்தும் கட்டுப்பாட்டோடு எதையும் சாதிக்க வேண்டும் என அக்கட்சியில் தலைவர் தொல் திருமாவளவன் அறிவுறுத்தினார். அங்குள்ள செல்வக்குளம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 60 அடி கொடிக்கம்பம் அமைக்கப்பட்டது. இந்த கொடிக்கம்பத்தில் கொடியேற்றும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் மற்றும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் கலந்து கொண்டார். அவருக்கு அக்கட்சி தொண்டர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் சங்கரன் கோவில் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை செயலாளர் ஜெரால்டு என்பவரின் ஆண் குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா நடைபெற்றது. அப்போது மேடையில் பேசிய ஜெரால்டு, விசிகாவின் கொடிக்கம்பம் அமைப்பதற்கே தான் பெரும் போராட்டத்தை சந்தித்ததாகவும் இதனால் தன்னை கட்சியிலிருந்து குடும்பத்தார் விலக சொன்னதாகவும் கண்ணீர் மல்க உரையாற்றி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.